தனுஷ் சார்லாம் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தார், வாழ்த்துக்கள் கிஃப்ட் அனுப்புகிறேன், உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க.
ம்.
நல்லா பரவாயில்ல சார், உங்கள் வாழ்த்துக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு.
ம்.
சனிக்கிழமை அப்படி விட்டேன். ஞாயிற்றுக்கிழமை தூங்கி எழுந்திரிச்சு காலைல திங்கக்கிழமை காலைல எல்லாருக்கும் ஃபோனை போட்டேன். ஒரு வருஷத்துக்கு வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் கொடுத்துறேன், ஃபோன் இருக்கும், ஆஃபீஸ் இருக்கும், எப்போ நான் என்கிட்ட ஒரு பழக்கம் என்னென்னா ஃபோன் வந்து எடுக்காமல் இருக்க மாட்டேன், எந்த சூழ்நிலையும் ஃபோன் அட்டன் பண்ணிக்குவேன்.
ம். ம். ம்.
அப்போ ஃபோன் எடுப்பேன், நீங்கள் ஒரு வருஷம் டைம் கொடுக்கணும், எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நம்ம ஒரு பட்ஜெட்டில் படம் எடுப்போம்னு சொல்லிட்டு அந்த மிக மிக அவசரம் வந்து எடுத்தேன்.
ஆ. அது நல்ல படம்.
நாப் நாற்பது லட்ச ரூபாய்க்கு எடுத்தேன்.
பிரமாதமான படம். ம்.
நாற்பது லட்ச ரூபாய் எடுத்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணேன்.
ம்.
அதில் அந்த கரணபுரம் கொஞ்சம் ரெக்கவர் பண்ணி அடைச்சிட்டு இருக்கும்போது தான் சிம்புவோட நட்பு கிடைக்கிது என் வாழ்க்கையில்.
ம். ம். இல்ல அந்த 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 படம் பத்தி பேசணும். அது மிக மிக அவசரம்ங்கிறது அ சாதாரணமா கடந்து போறக்கூடிய ஒரு இது கிடையாது அது. அது ஒரு பெரிய பிரச்சனை அது. அந்த பிரச்சனை வந்து எல்லாருமே நம்ம அத நீங்க வந்து எடுத்தீங்க நியாயப்படி அது வந்து பெரிய அளவுல வந்து கொண்டாடப்பட்டிருக்கணும் அது.
எனக்கு எனக்கு எப்போவுமே நான் வந்து நம்ம டைரக்ட் அது எனக்கு வருத்தண்ணே. அதில் ஒரு என்னென்னா எனக்கு அந்த அந்த படத்தில் நடித்தவங்களுக்கான அங்கீகாரம், அந்த பொண்ணும் பாவம் சம்பளமே வாங்காமல் நடிச்சிச்சுங்க.
ம்.
அந்த பொண்ணுக்கான அங்கீகாரம் முடியல, நமக்கான அங்கீகாரம் முடியல. அப்போ அந்த டைமில் என்னென்னா நேஷனல் அவார்டு அந்த படத்துக்கு இருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்கண்ணே.
ம்.
அனௌன்ஸ் பண்ணாங்க மீன்ஸ் அதுக்கு போன ஜூரியை வந்து கார்த்திக்னு ஒரு கேமராமேன், அவர் ஃபோன் அடித்து எனக்கு வாழ்த்துக்கள் சொன்னார். இதுலேருந்து கேரளாலேருந்து ஒரு ஜூரி ஃபோன் அடித்து வாழ்த்துக்கள் சொன்னார், உங்கள் படத்துக்கு நேஷனல் அவார்டுன்னு.
ம்.
நெட்ஃப்ளிக்ஸுக்கு வெற்றிமாறனே ஒரு மெயிலே போட்டு விட்டார்.
ம்.
நெட்ஃப்ளிக்ஸில் தான் வெற்றிமாறன் தான் ரிலீஸ் பண்ணுறதா இருந்தது.
ம்.
இந்த படம் வந்து நேஷனல் அவார்டு வெற்றிமாறன் மெயில் போட்டு அவங்களும் வந்து கங்க்ராச்சுலேஷன்லாம் இது பண்ணிட்டாங்க. கடைசியில் பார்த்தா ஆட்சி மாறுது, கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகுது.
ம்.
கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனோன்னா டக்குன்னு அந்த கமிட்டியை மாற்றுறாங்க.
ம்.
கமிட்டியை மாற்றி ஓவர் நைட்டில் வந்து பாரம் படத்துக்கு கொடுத்தாங்க.
ம்.
சரி ஓகே அவ்வளோதான்ட்டு எனக்கு அதில் அதுக்கப்புறம் நான் அந்த படத்தை எங்கேயுமே அனுப்பலை. ஆனால் அதில் வந்து நான் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் எடப்பாடியார்ட்ட கொண்டு போய் காமிச்சாங்க அந்த படத்தை.
எவ்வளோ ஒரு
நான் பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு பத்து மணிக்கு எடப்பாடியார் மீட் பண்ணுறேன். அப்போ அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், இல்லை இந்த ஃபெசிலிட்டி வந்து நம்ம அம்மா வந்து ஆல்ரெடி மொபைல் டயல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம கொடுப்போம், இதை வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணோம்னாரு. அவருக்கு அந்த டைமில் இருந்த சிக்கலில் அது கொடுக்காம விட்டார். அதுக்கப்புறம் இவர் இப்போ உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்தவொடனே மொதல் வேலையை அதை தான் கொடுத்தாங்க.
ம்.
அதை கொடுத்து பண்ணாங்க. அது மாதிரி பாண்டிச்சேரி முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா, அவரும் என்ன பண்ணாரு, அவரும் வந்து இதை உடனே பண்ண வேண்டிய விஷயம்.
வாய்ஸ்.
அது அதுக்கு நமக்கு என்ன ஒரு திருப்தி இருந்ததுனானே, நம்ம ஒரு சொல்லப்படாத விஷயத்த சொன்னால் அந்த அந்த இதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுன்றதுல ஒரு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தானே இன்னைக்கு வரைக்கும் நான் டைரக்ட் பண்ணாததுக்கு காரணம்.
<clears throat> ம். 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 ம்.
அதனால தான் நான் இவ்வளோ நாள் நான் அதை பண்ணவே இல்லை. அப்போ அந்த டைமில் அந்த படம் ப பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது தனுஷ் சார்லாம் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தார், வாழ்த்துக்கள் கிஃப்ட் அனுப்புகிறேன், உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க.
ம்.
நல்லா பரவாயில்ல சார், உங்கள் வாழ்த்துக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு.
அந்த படம் பார்த்துட்டு.
படம் பார்த்துட்டு நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க.
ம்.
அப்போ தனுஷ் சார் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவர் ஒரு நம்பர்லேருந்து எனக்கு வந்து மெசேஜ் வந்தது.